ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம் அண்ட் ஐ ஹாட் சென்னையில பெர்ஃபார்ம் பண்ணும்போதே த எக்ஸ்பீரியன்ஸ் வெர்ஸ் லைக் அன்ஃபோகேரபிள் ஸோ கண்டிப்பா எங்கேயும் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஒரு வைப்பை நாங்க குடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட இன்டென்ஷன் அண்ட் ஆப்வியஸ்லி நாய்ஸ் அண்ட் கிரேன்ஸ் நிறையா ஷூஸ் பண்ணியிருக்காங்க இவங்களோட நானும் நிறையா பண்ணிகிட்டுருக்கிறேன் ஸோ லைக் வெரி எப்படி சொல்கிறது ஒரு ஹோம் டீம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் அண்ட் எதுனாலுமே வி டிஸ்கஸ் அவர் சொன்ன மாதிரி திடீர்னு வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு ஐ ஐம் லைக் ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு செகண்ட் கூட யோசிச்சது இல்லை பிகாஸ் தே மேக் மீ ஃபீல் ஸோ செக்யூர் ஸோ அந்த ஒரு இதில் எனக்கு எந்த ஒரு விதமான ஒரு டவுட்டோ எதுவுமே கிடையாது ஸோ தட்ஸ் ஹவு அண்ட் ஆர்டிஸ்ட் கேன் லைக் கிவ் தி பெஸ்ட் ஆன் ஸ்டேஜ் ஸோ அப்படி பண்ணது தான் எங்களோட பக்கம் எல்லா கான்சென்ட்டுமே ஸோ கண்டிப்பாக இங்கே கோவையில் பண்ணுறதும் ஒரு மெமரபுளான ஒரு நைட்டாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன் எனக்கு ஆக்சுவலாக ஒரு த்ரீ ஃபோர் ஃபால்ஸ் கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்ல போட்டு இருந்த லே அவுட் வந்து ஸ்ட்ரைக் நார்மல் யூஸ்வல் லேவுட்டா இருந்தது லைக் சென்னையில மட்டும் த்ரீ சிக்ஸ்டி பண்ணிட்டு கோயம்புத்தில இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கோயம்புத்தூர் ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க சென்னைக்கு அவங்க இப்போ கோயம்புத்தில பண்ண போறீங்க ஆல்ரெடி புக் டிக்கெட் திகெட் அவங்களோட ஸ்பெஷல் ரிக்வஸ்டா என்னதுன்னா அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எனக்கு வேணும் இங்க பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒன் திங் வாட் வி கேன் ப்ராமிஸ் தோர் இன் ஃபார் ட்ரீட் இன்ஃபாக்ட் திஸ் A little more extra better because in Chennai was an experiment number one. Yeah. And in coimbatore I think Sir has added some special things and there are some extra some ten different odd more mix coming in, I believe. Yeah. Yeah. Which, sir, there sir, surprises, sir. sir a lot, lot of surprises. Go to of Two and a half us. Uh, two and us.

ஆர்டிஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் ஒன் பட் ஃபேன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் ஈவன் மோர் இம்பார்ட்டன்ட் ஸோ ஒரு ஃபேனாக வராங்கன்னா சார் அதெல்லாம் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டார் போன ஷோலேயும் எடுத்தார் இந்த ஷோலேயும் எடுத்துட்டாரு கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக கேரக்டராக பண்ண பிகாஸ் அது என்ன ஒரு கல்ச்சரோட அந்த என்னோட யூஸ் டு கான்சர்ட்ன்றது ரொம்ப புதுசு ஆக்சுவலாக இப்போதான் அந்த கான்சர்ட் அப்படின்றது நீங்கள் பார்க்க பார்த்த இந்தியாவில் அந்த கான்சர்ட் அஸ் கல்ச்சராகவே ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு இதுவே ஆக்சுவலாக ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் அந்த கச்சேரி அந்த லைவ் இதெல்லாமே ஃபர்ஸ்ட் இருந்தது நம்ம கோயில் போவோம் பாட்டு கேட்போம் இல்ல ஒரு கிராமத்துல எல்லாருமே சேர்ந்து ஒரு கச்சேரி நடக்கும் அந்த மாதிரிலாம் நடக்கும் அந்த கல்ச்சர் திருப்பியும் வருது பட் கொஞ்சம் டெக்னிக்கலி அட்வான்ஸ்டா வருது நம்ம நம்ம சொல்லுவோம் இல்லையா அந்த கல்ச்சர் கல்ச்சர் சேஞ்ச் சேஞ்ச் எவ்ரி டுவெண்ட்டி இயர்ஸ் இயர்ஸ் அண்ட் கோயம்புத்தூர் இஸ் ரெடி ஃபார் ஆ என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோங்களேன் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு முன்னாடி வரணும்னு ஆசை முன்னாடி இருக்கிறவங்க முன்னாடி போறதுக்கு இடம் கிடையாது அந்த தள்ள அதுக்காக தான் நடக்கறதே அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி நம்ம த்ரீ சிக்ஸ்டி மாத்தது அதுதான் காரணம் இப்ப என்ன ஆகுதுன்னா க்ரௌட் உங்களுக்கு ரெண்டு சைடுமே ஸ்பிட் ஆயிடுது உங்களுக்கு நாலு பாக்ஸ் ஆபீஸா மாறிடுது ஒரு பாக்ஸ் ஆபீஸ்ல நீங்க வந்து ஒரு ஒரு இருபதாயிரம் பேர் வந்துட்டு நிக்கறதும் நாலு பாக்ஸ் ஆஃபீஸ்ல அஞ்சாறு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு அஞ்சாயிரம் பிரிச்சு நிக்கிறது டிஃபரன்ஸ் இருக்குல்ல

ஸோ ஒரே கேட்டகரி ரெண்டு பக்கமும் இருக்கும் அதே மாதிரி நாலு என்ட்ரி அவங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும் அவங்க வெளியே போகணும்னு நினைச்சாங்கன்னா ஈஸியா ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் குள்ள வெளில போயிட்டு உள்ள வர்றதுக்கான ஆக்சஸ் கொடுக்கும் ஒரு சில கல்லூரி மாணவர்கள் இதுல தேவை இருக்காதுன்னு நினைக்கிறோம் கான்செப்ட்ல அவரே எங்களோட எல்லா ஷோஸ்லயுமே மியூசிக் டான்ஸ் கோராவே இருந்திருக்கு போதை பொருட்களுக்கு நாங்க இடம் கொடுக்கறது இல்லை ரெண்டாவது நாங்க வர யூத்துக்கும் அதுதான் டு டீச் சரோட பிலாசபி அதோ தான் இருந்திருக்கு அவர் என்ன சொல்றாருன்னா பாட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அதுவே ஒரு பெரிய போதை உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லாம ஒரு சில பாட்டு எல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு ரிலேஸ் ஆயிடுவீங்க உங்களுக்கு ஒரு சேடா இருக்கிறீங்க அது பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி குஷி ஆயிடுவீங்க குஷியா இருக்கும் ஒரு பாட்டை கேட்டீங்கன்னா அந்த ஒரு பாட்டுன்றதே ஒரு போதம் ஆக்சுவலா நாங்க அதை தான் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கோ இந்த ஜென்ரேஷனுக்கோ டீச் நீங்க இந்த மாதிரி இருங்க அந்த மாதிரி எதுக்கு நம்ம போனோம் இந்த மாதிரி ஜாலியா இருக்கும் போது ஐ நாய்ஸ் அண்ட் ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ்னா இது வரைக்கும் எந்த விதமான சோஸ் ட்ரிங்க்ஸோ இல்ல சிகரெட்ஸோ அது எதையுமே நாங்க வந்து பெருசா அட்வர்டைஸ் பண்ணதே கிடையாது நெவர் ப்ரமோட்டெட் வி நெவர் சி த நீட் ஆஃப் இட் வெளிய சார் அது கண்டிப்பா செக் பண்ணி உள்ள அனுப்புவோம் சார் இன்னொன்னு என்னதுன்னா ஃபிப்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க கொடுப்போம் தட் இஸ் எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நாங்க கண்டிப்பா பண்ணுவோம் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ன்றது இப்போ கோயிலுக்கு நான் போறேன்

அவங்க கொண்டு வர பொருட்களை நாங்க கான்சென்ஸ்கேட் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புறோம் இது வரைக்கும் அப்படிதான் பண்ணிருவோம் அதையும் தாண்டி ரெண்டு மூணு பேர் வந்துடுறாங்க அது முடிஞ்ச அளவுக்கு நாங்க தடுக்கிறது யூஷுவலா இப்ப இருக்கிற நாங்க ஹெல்ப் டெஸ்க் மாதிரி எல்லா கேட்டகிரிலுமே வைக்கிறோம் சப்போஸ் யாருக்காவது யாராவது தொந்தரவா இருக்குன்னா இமீடியட்டா போய் என் கான்சென்ட் ஆரம்பிக்கும் போது நாங்க வீடியோ லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் போட்டுருக்கோம் என்ன பண்ணணும் யாருன்னா ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்கன்னா எப்படி போய் நீங்க அவங்க அப்ரோச் பண்ணி அவங்க போலீஸோட ஹெல்ப் கேக்கலாம் இப்போ அந்த ஹெல்ப் டெஸ்க்ல போலீஸ் எத்தனை பேர் இருப்பாங்க அளவுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இந்த தடவை இன்னொரு கொஞ்சம் ஒரு மைல்ஸ்டோன்னா கோயம்புத்தூர்ல அது பண்ணி காட்டணும்னு சிங்கர்ஸ் வந்து இன்னும் ஒன் பை ஒன் நாளைல இருந்து ரிவீல் பண்ணுவேன் இல்ல இன்னும் ஃபைனலைஸ் எல்லாம் பட் என்னோட ஒர்க் பண்ண எல்லா சிங்கர்ஸ் தான் மோஸ்ட் ஸோ ஆண்ட்ரியா இருப்பாங்க கண்டிப்பா இருப்பாங்க ஹரிச்சரன் இந்த மாதிரி நிறைய கண்டிப்பா இருப்பார்

सिर्फ़ वे हैव बाइफ़ेकेटेड एरियाज़, ज़ोन्स अवे बाइफ़ेकेट मनेर कों, सो और-और कैटेगरी के अंदर ने टाइप निकाल सो फैन पेट ना फैन पेट को उसे ज़ोन धनिया करते कों, फैन पेट ए, फैन पेट बी, फैन पेट सी, सो दे हैव डिफ़रेंट डिफ़रेंट कैटेगरीज़ ऑफ़ पार्किंग, एंड एस वेल ए அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு அடிஷனல் இருக்கும் மேபி யூ ட்ரை அண்ட் யூஸ் ஆஃப் பப்ளிக் ட்ரான்ஸ்போர்ட் வாட் எப்பவுமே கான்சர்ட் போறீங்க இப்போ நாங்களே கான்சர்ட் தான் போறோம்னா வி ப்ரிஃபர் கோயிங் ஆன் டாக்ஸி ஆர் சம்திங் அதர் பிகாஸ் பெட்டர் மோட் ஆஃப் கமிங் சொல்லி பண்றது என்ன சார் வெல்ஃபேர் சொல்லி பண்றது வெல்ஃபேரே இல்லையா ரொம்ப ஃபன்டாஸ்டிக்கா இருக்காதீங்க ஆடியன்ஸோட கனெக்ட் வந்து அவங்க அவங்க வைப்ரேஷன் தான் பெர்ஃபார்மும் பண்ண முடியும் ஆக்சுவலி எந்த ஒரு கான்செர்ட் போனாலும் எனக்கு வந்து அந்த வைப் கரெக்டா எனக்கு செட் என்ன என்ன என்னோட பெர்ஃபார்மன்ஸும் தான் இருக்கும் ஸோ அங்கிருந்து கொடுக்குற வைப்ல தான் எபிள் டு பெர்ஃபார்ம் மோர் லாஸ்ட் டைம் இங்கே பண்ணதில் ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது கண்டிப்பாக இங்கேயும் இந்த டைமும் வைல்டாக இருக்கும் இன்னைக்கு அந்த டிஸ்கவுண்ட் கோட் ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ இட்ஸ் பி ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் வேலிட் ஐடி கார்ட்ஸ் வில் ப்ரொவைட் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இங்க யூஸ் பண்ணால் சோ இன்சைடர் புக் மை ஷோ போத் தி வெப்சைட்ஸ் கிஃப்ட் எல்லாமே ஆன்லைன் டிக்கெட்டா இல்ல only online tickets. நாங்க இதுவரைக்கும் ஆஃப்லைன் பண்றது இல்ல only <laughs> online only. <tickets. laughs> <laughs> <laughs> சரி அந்த வீடியோ போட்டு அந்த நீங்க என்ன இல்ல இங்க லாஸ்ட் டைம் சென்னைல பண்ணது வெரி வெல் அதே குவாலிட்டி தான் இங்க கொடுக்குறேன்

நல்ல ஒரு விஷயம் தானே செதுச்சிடலான்னு இல்லை இப்போ அதோட இன்னொரு அவங்க யாரோ ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் இது அவங்க இந்த பாட்டை இப்படி பாத்திருக்காங்க வா சூப்பரா இருக்கு அப்படிதான் நான் பாக்குறேன்

Okay. Thank You. ওন্য়েদে চেনিকে হেতে. মানে ওডেয়়েছ মান্ হয়দে. মানে হেনে. এপ্য়াকার হয়তে. মানে হেয়াকারা হেস্য়াদিয� வானதோ திம்புயலில் ஒன்று நன நன இனி ஒரு பாதும் நிலை கண்ணதான நீ நான குறவோடு ஒன்றாக இரநான நானே தான

நான் இருப்பேன் உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கணவாய் என்னை மூடுதடி கல்லறை கூட சென்னல் ஒன்று வயசு உங்கள் முகம் பாதுக்கப்புறம் Yeah. <laughs>